ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு என்ன பேச விரும்புகிறார்? உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாத என் மகனே, நீ கவலைப்படாதே. என் மகளே, நீ கவலைப்படாதே. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற, நீ ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளில் என்ன விரும்புகிறார்? நீ கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், don't worry about anything, be not anxious for nothing. எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தை குறித்து, பிஸ்னஸை குறித்து, சரீரத்தை குறித்து, எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. அது ஆண்டவர் சொல்றார், ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போறேன். ஏன்னா ஆண்டவர் சொன்னது, நிறைய பேர் கவலைகளை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகள் கவலைன்ற ஒரு காரியத்தை கடந்து போகலாம், ஆனா இவங்க கவலையை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க, எப்பவும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க, கவலையில் அமிழ்ந்து போன நிலைமையில் இருக்கிறாங்க. அதை நான் விரும்பவில்லை. என் பிள்ளைகளுக்கு கவலையிலிருந்து விடுதலை கொடுக்க விரும்புகிறேன். அதுக்கு வழி இருக்குதா? என்ன வழி? என்ன வழிங்க அதுக்கு இருக்குது? ஒரு வசனம் பாருங்க. இயேசு சொல்லுகிறார், பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம்,
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது, நல்லா கவனிங்க, அப்பொழுது, எப்பொழுது நீங்கள் ஜெபத்துல தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது உங்களுடைய உள்ளத்துல தேவ சமாதானம் உண்டாகும். பிரச்சனை, போராட்டம், நெருக்கம் வரும்போது ஒரு கவலை வரும், ஒரு கவலையின் தாக்கம் வரும். நீங்க உடனே அதை தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அந்த கவலை நீங்கிறோம், சோர்வு நீங்கிறோம், உங்களுக்குள்ள ஒரு தேவ சமாதானம் உண்டாகும் என்று வசனம் சொல்லுகிறார். உங்களுடைய கவலையை உண்டாக்குகிற பிரச்சனையை அவருக்கு தெரியப்படுத்தணும். கவலையை கொண்டு வருகிற போராட்டத்தை அவருக்கு தெரியப்படுத்தணும். எது உங்களை கவலைக்குள்ளாக்குகிறது தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்களா கவலைப்பட்டு நீங்களா அழுது கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க விடுதலை பெற முடியாது.